தவமின்றி கிடைத்த வரமே, இனி வாழ்வில் எல்லாம் சுகமே.
இங்கதான் இருக்கியா? ம் பொண்டாட்டி என்ன பண்றடி? என் செல்லக்குட்டிக்கு கோவம் இன்னும் போலையா?
டேய் பேசாம போயிடா, நான் உன்கிட்ட பேச மாட்டேன்.
ஏய் பொண்டாட்டி ப்ளீஸ் டி, சாரி டி.
போடா.
ஏய் அவ என்னோட ஃப்ரெண்டு டி, அவ எப்பவுமே ஜாலி டைப்.
அப்ப அவகிட்ட போய் பேசு, என்கிட்ட ஏன்டா பேசுற? அது எப்படி நீ கியூட்டா இருக்கேன்னு சொல்றா, நீயும் பல்ல காட்டிக்கிட்டே அவ பின்னாடியே போற?
<laughs>
என்னடா சிரிப்பு உன்ன?
ஆ வலிக்குதுடி.
வலிக்கட்டும், எனக்கு அப்படிதானே இருக்கும்.
என்ன?
ஆ விடுடா எருமை மாடு. மாமா
என்ன?
உனக்கு என்னடி பிரச்சனை இப்போ? இல்லை அத்தை கூப்பிட்டாங்க அதான். சரி நீ போ, நாங்கள் வரோம். இப்போ போகிறீங்களா மேடம்?
அம்மாவை இப்பதான் பார்த்துட்டு வந்தேன், அப்ப ஏன் வர சொன்னாங்க?
டேய் புருஷாவா, ஆன்ட்டிக்கிட்டே போய் என்னன்னு கேட்கலாம்.
ம் சரி. அம்மா என்னம்மா எதுவும் ப்ராப்ளமா?
இல்லைப்பா, ராதா தான் ஏதோ சொல்கிறா, அதுவும் உன் பொண்டாட்டிக்கு தெரியும்னு வேற சொல்கிறா, அதேன்பா கூப்பிட்டேன்.
என்னம்மா விஷயம் சொல்லுங்க.
ஆன்ட்டி ராதா அப்படி என்ன சொன்னா? அது அது வந்துமா மருமகளே, வித்யா காலேஜில் ஒரு பயலை லவ் பண்ணுறாளாம். இன்னைக்கு கிளாஸ்க்கு போகாமல் பேசிகிட்டு இருந்தாளாம். ராதா வந்து இப்போ தான் சொன்னான். அதான் நான் பார்த்தேன், என்னடா இவ இன்னும் பிரச்சனையே ஆரம்பிக்காமல் இருக்காளேன்னு.
அம்மா அது வந்து வித்யா.
ஆ ஆ ஆண்டி அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வித்யா வேறு யாருக்கிட்டையும் பேசல ஆண்டி. ரகுவோட ஃப்ரெண்டு தான், லெசனில் டவுட்டு மட்டும்தான் கேட்டா. அதை அந்த லூசு பார்த்துட்டு வந்து உங்ககிட்ட சொல்லிட்டா. ஆமாம்மா அவ சொல்கிற மாதிரியெல்லாம் இல்லை. அத்தை ரெண்டு பேரும் போய் சொல்கிறாளுக. அம்மா நான் வித்யா நான் பேசிக்கிறேன். ஆண்டி அதெல்லாம் இல்லை, ஒன்றும் இல்லை, அவள் தான் போய் சொல்கிறா. வித்யா அவள் காலேஜில் சும்மாவே இவளுக்கு பிடிக்காது, ஏதாவது சொல்லிட்டு தான் இருப்பா. அதான் இன்னைக்கு இந்த மாதிரி வந்து சொல்லிட்டா.
ஆமாம்மா அனு சொல்றது சரிதாம்மா, நானே இவ்வளவு வான் பண்ணியிருக்கேன்.
அத்தை இவங்க போய் சொல்கிறாங்க, வித்யா லவ் பண்ணுறா அத்தை, என்னை நம்புங்க. ஆ வாயை மூடு, இன்னொரு தடவை என் பொண்ணை பற்றி பேசுன பிச்சிருவேன், போடி உள்ள. அத்தை ம் போடி, உனக்கு நல்லா வேணும். வித்யா சாரிம்மா, இவ சொல்கிறத நம்பி அம்மா உன்னை திட்டிட்டேன். அம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. அண்ணி ரொம்ப thanks, நீங்கள் மட்டும் இல்லை இன்னைக்கு நான் அவ்வளோதான். ஆனால் அம்மாட்ட சொல்லாதது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
வித்யா நீ எதுவும் ஃபீல் பண்ணாத சரியா? ஜீவா அவன் அம்மாட்ட பேசிட்டு நம்ம வீட்டுக்கு வருவான். அது வரைக்கும் அம்மாவுக்கு இந்த விஷயம் தெரிய வேண்டாம். நான் ஏன் சொல்றேன்னா இப்பதான் அம்மா எல்லாத்தையும் மறந்துட்டு இருக்காங்க, அதான் திணிமுட்டேன்.
ம் சரி சரி வித்யா, நீ போய் ரெஸ்ட் எடு, இந்த ராதாவை நான் பார்த்துக்கிறேன் சரியா? ம் சரி அண்ணி.
ஹலோ ஜீவா.
ம், சொல்லுடி செல்லம்.
ஜீவா, அன்னைக்கு என்ன நடந்துச்சு தெரியுமா?
என்ன, எதுவும் பிரச்சனையா?
இந்த ராதா நம்ம பேசுனதை அம்மாட்ட சொல்லிட்டா.
ஐயோ, என்னடி சொல்ற? அம்மா என்ன சொன்னாங்க?
உன்னை வீட்டுக்கு வர சொன்னாங்க.
ம், என்ன சொல்ற? என்னையவா? எதுக்கு?
<laughs> டேய் லூசு பயலே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் சும்மா தான் சொன்னேன். ரகுவும் அண்ணியும் வந்து அம்மாவை சமாளிச்சிட்டாங்க.
அப்படியா, நல்ல வேலைடி.
<laughs> ஜீவா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா.
ம், நான் பேசாம இருந்தப்பெல்லாம் பேசு பேசுன்னு தொல்லை பண்ணேன். இப்போ என்னடானா பயமா இருக்கு பயமா இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருக்க. நான் என்ன போனை வச்சிரட்டுமா?
ம் ஜீவா.
<laughs> சரி. ஏ வித்யா, அம்மா வந்துட்டாங்கன்னா அப்புறமா கால் பண்றேன். இல்லைன்னா மார்னிங் காலேஜில் மீட் பண்ணலாம், சரியா?
ம் சரி. டேய் புருஷா, அந்த ராதாவை என்ன பண்ணுறதுனே தெரியல. ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கா.
ம், ஆமாடி பொண்டாட்டி, இந்த டைம் பார்த்து அப்பா வேற இல்ல.
இவளை இனிமேல் சும்மாவே விடக்கூடாது. ஏதாவது ஒரு வேலையை கொடுத்து செய்ய விடணும். அப்போதான் ஆன்ட்டிக்கிட்ட போய் எதுவும் சொல்ல மாட்டான்.
ம்.
ம் டேய் என்ன போடா, கையை விடுறா.
<laughs> முடியாது.
ஆ ஆ அத்தை கூப்பிட்ட மாதிரி இருக்குடா, விடு.
ம், அம்மா கூப்பிட்டது எனக்கு கேட்கலையே, உனக்கு மட்டும் கேட்குதோ?
ஆ ஆ அது அது ஆமாம்.
<laughs> சரி, கூப்பிடட்டும். ம்.
ம் நீ விடலைன்னா நான் ஆன்ட்டியை கூப்பிடுவேன்.
ம், கூப்பிடு.
Aunty aunty.
<laughs> பாத்துமா, இன்னும் வேகமா கூப்பிடு. ஏண்டி, நீ கூப்பிட்டது எனக்கே கேட்கல, உனக்கு மட்டும் கேட்குற மாதிரி கூப்பிட்டுட்டு இருக்க. நான் வேணா கூப்பிடட்டுமா? என்ன பொண்டாட்டி? ம்.
ம் போடா.
<laughs> லூசு. I love you D பொண்டாட்டி.
I love you Doda புருஷா.
ம், ஒரு வழியா என் செல்லத்துக்கு கோவம் போயிடுச்சு.